ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் சம்மந்தப்பட்ட ரெண்டு முக்கியமான அரசாணை லேட்டஸ்ட்டாக வெளி வந்திருக்கு. அது என்ன எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் சம்மந்தப்பட்ட எல்லா கவர்மெண்ட் ஆர்டர்ஸும் தமிழில் மட்டுமே வெளியிட வேண்டும்ன்ட்டு தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா அரசாணை பிறப்பித்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுற்றாணை குறிப்புகளும் தமிழ்லேயே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து துறை தலைமை அலுவலகத்திலிருந்து அரசு பிற அலுவலகங்களுக்கு அனுப்பப்படக்கூடிய கருத்துரைகள் எல்லாமே தமிழ்லேயே இருக்கணும்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. இது விஷயமா அரசாங்கம் அரசாணையை வெளியிட்டிருக்கு. அந்த அரசாணையில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, ஆட்சி மொழி சட்டத்தை வந்து முழுமையாக நடைமுறைப்படுத்தவும் அரசு அலுவலகத்தில் வந்து அனைத்து நடவடிக்கையும் தமிழ் மொழியை பயன்படுத்த வேண்டும்னு அறிவுறுத்தியிருக்காங்க. அதன்படி வந்து தமிழில் மட்டுமே கவர்மெண்ட் ஆர்டர்லாம் ரிலீஸ் பண்ணி ஆகணும், எழுதணும். சுற்றாணை குறிப்புகள் எல்லாமே தமிழில் இருக்கணும். ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து வேறு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பப்படக்கூடிய ஃபைல்ஸு, டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழில் தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அரசு பணியாளர்கள்லாம் தமிழில் மட்டுமே கையெழுத்து போட வேணும்னு போட்டிருக்காங்க. பொதுமக்களுக்கு தமிழில் மட்டுமே பதிலளிக்க வேண்டும்ட்டு அந்த அரசாணையில் குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பொதுமக்கள் கிட்ட பெறக்கூடிய அந்த கடிதங்கள் எல்லாமே தமிழ்லேயே பதிலளிக்கணும். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் வந்து எல்லா இடத்துலையும் தமிழில் மட்டுமே கையெழுத்து போட வேணும்னு போட்டிருக்காங்க கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எல்லா ஆர்டர்ஸ்லையும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் அந்த புத்தகம் எழுதுவதாகட்டும் அதை வெளியிடுவது விஷயமா கவர்மெண்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா அதை ரிவைஸ் பண்ணி வெளியிட்டாங்க. அதில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் புத்தகம் எழுதலாம், ஆனால் வந்து அரசை விமர்சிக்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எழுதும் திறமையுள்ளவர்லாம் இலக்கியம், சிறுகதை, நாடகம், கட்டுரை, கவிதை, அரசின் கொள்கை, துறை சார்ந்த விளக்கங்கள் அடங்கிய நூல்கள் இதெல்லாம் எழுதுறதுக்கு முன்னாடி கவர்மெண்ட்டோடைய முன் அனுமதி பெற வேண்டியது அவசியம் சொன்னாங்க. அரசின் மீதான விமர்சனமோ எதிரான கருத்துக்களோ தாக்குதலோ இடம்பெறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மாநிலத்தின் சட்ட ஒழுங்கை பாதிக்கும் கருத்துக்கள் இடம்பெறக்கூடாது. அதுக்கப்புறம் முன்னனுமதி பெறாமல் கலை பணிகளை ஈடுபடவோ புத்தகத்தை வெளியிடவோ கூடாது. அதுக்கப்புறம் முன்னனுமதி பெறாமல் அந்த புக்கை சேல் பண்ணி ஊதியமோ இல்லை காப்புரிமை தொகையோ பெறக்கூடாது. அதுக்கப்புறம் புத்தகத்தை விற்பனை செய்வதற்கோ அதை வந்து ஊக்குவிப்பதற்கோ தன் நேரத்தையும் அரசாங்க கொள்கையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் சம்மந்தப்பட்ட ரெண்டு ஆர்டர்ஸ் வந்து தமிழ்நாடு அரசு வந்து வெளியே வந்திருக்கு. இந்த பதவியில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.